திருச்சிற்றம்பலம். பரவும் பரிசொன்று அறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். பரவும் பரிசொன்று அறியேன் நான் பண்டே உம்மை பயிலாதேன். இரவும் பகலும் நினைந்தாலும் எய்த நினைய மாட்டேன் நான். கரவில் அருவி கமுகுன்ன தெங்கங்குலை கீழ் கருப்பாலை அரவம் திரை காவிரி கோட்டத்து ஐயாறுடைய அடிகளோ. திருச்சிற்றம்பலம். திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் நாற்பத்தி ஐந்தாவது பாடல். பிரபஞ்ச வைராக்கியம் என்ற உள்தலைப்பின் கீழே அமையக்கூடிய பாடலை பார்த்து வருகிறோம். பாடிற்றிலேன் பணியேன் மணினி உழைத்தாய்க்கு பச்சூன் வீடிற்றிலேனை விடுதி கண்டாய். வியந்து ஆங்கு அலறி தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேன் கிடந்து உள்ளுருகேன் இன் நின்று உழைத்தனனே. திருச்சிற்றம்பலம். இப்போ பதவுரை பார்க்கலாம். மணி மாணிக்க மணி போன்றவனே. இங்கே மணியேன்னு சாமியை கூப்பிடுறார். அதுக்கு பொருள் என்னன்னா மாணிக்க மணி போன்றவன், மாணிக்க மணி போன்றவனே. பாடிற்றிலேன் பணியேன், உன்னை நான் பாடவில்லை, உன்னை நான் வணங்கவில்லை. நீ ஒளித்தாய்க்கு, நீ எனக்கு காட்சி தந்து மறைந்து போய்விட்டாய். பசுமை ஊன் வீடிற்றிலேனை விடுதி, நீ காட்சி தந்து மறைந்த பிறகும் கூட நான் நீ மறைந்து விட்டாயே என்று கவலைப்படாமல் பச்சை இறைச்சி உடம்பாகிய இந்த உடலை நான் ஒழித்து விடவில்லை. நீ என்னை கைவிட்டு விடுவாயா? இதுக்காக நீ என்னை கவனிக்காம உன்னுடைய உடம்பே கவனிச்சிட்டு இருக்கிறியே அப்படின்னு என்னை கவனிக்காமல் கைவிட்டுடுவாயா? அப்படி கைவிட்டுறக்கூடாது. ஆங்கு வியந்து சிவன் எவ்விடத்தான் என்று அலறி தேடிற்றிலேன். நீ மறைந்து போனவுடனே வியப்புற்று சிவபெருமான் எந்த இடத்தில் இருக்கிறான் என்று கதறி நான் தேடவில்லை. எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேன். அந்த பெருமான் சிவபெருமான் யா யார் பார்த்தார்கள் என்று சொல்லிக்கொண்டு ஓடி தேடினேன் அல்லேன், ஓடி தேடவில்லை. கிடந்து உள்ளுருகேன். அப்படி களைச்சி போய் ஒரு இடத்துல படுத்து கிடக்கும் பொழுதும் மனசு இருக்கு, அந்த மனசினாலையாவது ஐயோ அவர் நம்மளை காட்சி கொடுத்தாரு, திடீர்னு ஓடி போயிட்டாரே மறைஞ்சு போயிட்டாரேன்னு மனசுலையும் எனக்கு உருக்கம் இல்லை. நின்று உழைத்தனனே, வீணாக நீ என்னை விட்டு மறைந்ததை பற்றி கவலைப்படாமல் இந்த உடல் வாழ்க்கை நன்றாக நடக்க வேண்டும் என்று இந்த உடலுக்காக உழைத்து கொண்டிருக்கிறேனே என்று இந்த பாடலில் மாணிக்க வாசகர் சொல்லுகிறார். இப்பொழுது நம்ம இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சிந்தனையாக எடுத்து பார்க்கலாம். மணி, சிவபெருமான மணியேன்னு கூப்பிடுறார். நம்ம குழந்தைகளெல்லாம் கொஞ்சும் பொழுது ஏ பவுனே, தங்கமே, பவுனே, சக்கரைக்குட்டி அப்படிலாம் சொல்கிறோமா இல்லையா? அதே மாதிரி பக்தர்களும் சாமியை சொல்லும் பொழுது நல்ல உயர்ந்த சொற்களினாலே அழைப்பார்கள். இப்போ இங்கே மாணிக்கவாசகர் எப்படி கூப்பிடுறாருன்னா மணியே. ஏன் மணி அப்படின்னு சொல்கிறாருன்னா, மணி என்பது மாணிக்க மணியை சொல்லுவது. மாணிக்க மணி சிவந்த நிறம் உடையது. சிவபெருமானும் சிவப்பு நிறமுடையவர். சிவபெருமானை வந்து சில பேர் நீல நிறத்தில் எழுதுவாங்க, அந்த மாதிரி எழுதக்கூடாது. சாமி சிவந்த நிறமுடையவர், மாணிக்க மணி போன்றவர். அப் எப்படி தெரியும் மாணிக்கவாசகர் மணியேன்னு எப்படி கூப்பிட்றாரு, அவர் உண்மையை சொல்கிறாரா அப்படின்னா, சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுப்பதற்காக திருப்பெருந்துறையில் குருந்த மரத்தின் அடியில் வந்து குருநாதனாக உட்கார்ந்திருந்தார். அப்போ பார்த்தார் இல்லையா, பார்க்கும் பொழுது என்ன நிறத்தில் இருந்தார் சாமி? செவப்பாக இருந்தார். செந்தழல் புரைதிரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி, அப்படி சக்கச்சவேர்னு சாமி இருந்தாராம். செந்தாமரை காடு அணையமேனி தனிச்சுடரே இரண்டு மிலி தனியனேற்கே, தாமரை மலர் போல ஒரு நிறம், அவ்வளவு அழகான நிறத்தில் சாமி இருந்தாராம். அந்தரத்தை இழிந்து வந்து அழகமர் பாளையில் சுந்தரத்தன்மையோடு துதைந்திருந்தருளையும். சாமி இங்கே இருக்கிறவர் இல்லை, நம்மெல்லாம் இங்கே இருக்கிறது, அந்த வீட்டிலேருந்து இங்கே இடத்துக்கு வரோம், அந்த ஊர்லேருந்து இங்கே வரோம். ஆனால் சாமி இந்த ஊர்லேருந்து இங்கே வரல, அவர் எங்கேருந்து வந்தாராம்? எல்லா உலகங்களுக்கும் அப்பால இருக்கக்கூடியது அவருடைய சொந்த இடம். அங்கேருந்து அந்தரத்து இழிந்துன்னா அங்கேருந்து கீழே இறங்கி வந்து அந்தரத்திழிந்து வந்து அழகமர் பாலையுள், ஒரு நல்ல அழகான தோட்டம், மலர்களெல்லாம் பூத்திருக்கிற தோட்டம் அங்கே திருப்பெருந்துறையில் குருந்த ம குருந்த மடம் மரம், அந்த குருந்த மரத்தினுடைய அடியிலே அவர் அமர்ந்திருக்கிறார். குருந்த மரத்தினடியிலே பார்த்தா எப்படி இருக்காராம், அழகே வடிவெடுத்திருக்காராம். அழகமர் பாலையில் சுந்தரத்தன்மையோடு துதைந்திருந்தருளியும். சாமியை பார்த்தா ஒரு தடவை இப்படி பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டா சரி போதும், நமக்கு கையை க கையெல்லாம் வலிக்குது, தூக்கி கையை வச்சுருக்கிறோம், நம்ம ரொம்ப நாளைக்கு நின்றுட்டு இருக்கோம், சித்த போகலாம் அப்படின்னா வாசப்படி போகிறதுக்குள்ளே திரும்பி வந்து பார்க்கலாமான்னு தோணுமா. சுந்தரத்தன்மையோடு துதைந்திருந்தருளியும். சாமி அவ்வளோ அழகு. சில சமயம் கோயில்களில் நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தா நமக்கு பார்க்க பார்க்க தெவிட்டாமல் பார்க்கலாம், எத்தனை தடவை வேணாலும். நானே கூட அப்படி எனக்கு அது மாதிரி தோணும், வாசப்படி வந்துட்டு திரும்பி போய் கூட ஒரு தடவை பார்த்துட்டு வர்றது. அது மாதிரி சாமி இருக்கிறாராம் மாணிக்கமணி போல். அப்படியே அந்த மாணிக்கமணி சிவந்த நிறைமுடையது அப்படியே ஜொலித்து கொண்டு இருக்கும், அதுபோல் இருக்கிறாராம். அதனால மாணிக்க மணியே மணியே. அப்புறம் இந்த இடத்துல மாணிக்க மணின்னு சொல்லலாம். நம்ம குழந்தைகளை வந்து என் கண்ணேன்னு கூப்பிடுவோம். ஏன்னா உடலில் இருக்கிற உறுப்பில் ரொம்ப சிறந்தது கண்ணு. கண்ணுக்குள்ளே மணி இருக்கு, அது போன்றவன் கடவுள் அப்படின்னும் அதுக்கு மணி என்பதற்கு சொல்லலாம். நம்முடைய அப்பர் பெருமான் என் ஊனே என் உடம்பே, ஊனின் உள்ளமே, ஊன அந்த உடம்புக்குள்ளே இருக்கிற மனசே, உள்ளத்தின் உள்ளே நின்ற கருவே, அந்த உள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சிந்தனை அதான் கரு, கருவே, என் கற்பகமே கண்ணே. கண்ணில் கருமணியே, கண்ணில் கருமணி இருக்குது, கண்ணு வந்து பெருசாக இருக்குது, அதில் வெள்ளை விழி கருப்பு விழி இருக்கு இல்லையா? அந்த வெள்ளை விழியிலையும் இன்னும் முக்கியமானது எது நம்ம பார்க்குறது? அந்த கருப்பு விழி. அந்த கருப்பு விழியிலையும் இன்னும் முக்கியமானது என்னன்னு கேட்டால் மணியாடு பாவாய். அப்போ சாமி என்ன சொல்கிறாரு? இந்த கண்ணு, கண்ணுக்குள்ளே இருக்கிற கருமணி, கருமணிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாவை, அந்த உள்ள ஒரு நடுவில் ஒரு சின்ன துவாரம் இருக்குது பார்த்தீங்களா? ஆகவே இப்படியும் மணின்னு சொல்கிறதுக்கு ரெண்டு பொருள் சொல்லலாம். ஒன்று, மாணிக்க மணி போல சிவந்த நிறமுடையவர், என் கண்ணின் கண் அருமையான கண்ணு, அதுபோல் நீ எனக்கு அருமையானவன். இதெல்லாம் நம்ம குழந்தைகளை சொல்கிறது தான். அப்போ பக்தர்கள் என்ன சொல்கிறாங்க? தனக்கு சாமியை உறவாக வச்சுக்கிட்டு என் கண்ணே என் மணியே அப்படின்னு அழைக்கிறாங்க. மாணிக்க வாசகரும் அவ்வாறு அழைக்கிறார். மணி பாடிற்றிலேன் பணியேன். மாணிக்க வாசகர் இறைவனை பார்த்து உன்னை நான் பாடவில்லை. பாடிற்றிலேன்னு என்ன பொருள்? உன்னை பாடவில்லை. பணியேன், உனக்கு பணிவா நான் வணங்கலைங்கிறார். இது உண்மையான்னு பார்த்தீங்கன்னா இது உண்மை இல்லை. அவருடைய வாழ்நாளில் ஆயிரம் பாட்டுக்கு மேலே பாடியிருக்கார் மாணிக்க வாசகர். திருவாசகத்தில் அறுநூற்றி ஐம்பத்தெட்டு பாடல்கள் பாடியிருக்காரு. திருக்கோவையார்னு ஒரு நூல் பாடியிருக்காரு, அது ஒரு நானூறு பாடல். இன்னும் பதிவு பண்ணாத பாடல் எத்தனை இருக்குமோ தெரியாது. ஆனாலும் அவர் பாடிட்டிலேன்னு சொல்கிறாரு. எல்லா கோயில்களையும் விழுந்து வணங்கி இருக்கார். அதை வந்து தன்னுடைய பாடல்களில் பல இடங்களில் சொல்கிறார். இருந்தாலும் இந்த இடத்துல என்ன சொல்கிறார்? பாடிட்டிலேன் பணியேன். மாணிக்க வாசகருக்கு நம்ம பக்தியில் மிக உயர்ந்த இடத்துல இல்லை, ரொம்ப தாழ்ந்த இடத்துல இருக்கோம். எல்லாரும் நிறையா பக்தி செலுத்துகிறாங்க சாமி மேலே. சாமி மேலே பக்தி செலுத்துறது ரொம்ப நல்லது. ஆனால் அந்த நம்ம பக்தி நமக்கு வரமாட்டேங்குது. நான் ப பக்தியில் ரொம்ப குறைவு. ஒரு இடத்துல கூட சொல்கிறாரு, கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின். கண்ணப்ப நாயனாருக்கு இருக்கிற அளவுக்கு எனக்கு பக்தி இல்லை. கண்ணப்பன் வந்து அன்பில் ரொம்ப சிறந்தவர். ஆறு நாளில் சாமியை பார்த்துட்டார். ஆனால் நான் வந்து எனக்கு அந்த பக்தியே இல்லை. அவர் அன்பில் முதிர்ச்சியில் இருக்கார், நான் கடைசி கோடியில் இருக்கேன் அப்படின்னு கூட சொல்கிறார். பெரியவர்களெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவங்கள்ட்ட இருக்கிற நல்ல குணமெல்லாம் இல்லைன்னு சொல்லுவாங்க, கெட்ட குணமெல்லாம் இல்லாத கெட்ட குணமெல்லாம் இருக்கிறதா சொல்லுவாங்க. அது வந்து பெரியவருடைய இயல்பு. மாணிக்கவாசகர் இப்போ என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் உன்னை பாடவில்லை, உன்னை உன்னிடம் நான் பணிந்து நிற்கவில்லை அப்படின்னு சொல்கிறார். மாணிக்கவாசகருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நிலைகளை பார்க்கலாம். இறைவனை வந்து அவர் திருப்பெருந்துறையில் பார்த்தார். பார்த்த உடனே சாமி அவருக்கு தீட்சை கொடுத்தார். தீட்சை கொடுத்த உடனே உலகம் மறந்து போச்சு. உலகம் மறந்து போய் சிவனையே நினச்சிக்கிட்டு தான் உடம்பு இருக்கா இல்லையான்னு தெரியாமல், தான் எந்த ஊருக்கு வந்திருக்கோன்னு தெரியாமல், தான் குதிரை வாங்க வந்தோன்னு தெரியாமல் அப்படியே இறைவனிலேயே அமிழ்ந்து போயிட்டார். அதுக்கு சமாதி நிலைன்னு பெறுவாங்க. ஆங்கிலத்தில் டெவைன் எக்ஸ்டசின்னு சொல்லுவாங்க, இறை பிரேமை. அந்த நிலையில் அவர் இருந்தார். அதை விட்டு கொஞ்சம் வெளியில் வந்தார். இப்போ தான் அந்த இடத்துக்கு போயிருக்காரு, அந்த இடத்துல வந்தார். இப்போ நம்ம திடீர்னு அமெரிக்காவுக்கு போகிறோம்னு வச்சுங்களேன், ஒரு வாரம் வரலாம் அதை பற்றியே பேசிக்கிட்டே இருப்போம் இல்லையா? அதே மாதிரி மாணிக்கவாசகர் இறைவனை பார்த்துட்டு வெளியில் வந்த உடனே அந்த இன்பத்திலிருந்து நவராமல் அதையே சொல்லிட்டு இருந்தார். ஆற்றா இன்பம் மலர்ந்தலை செய்ய போற்ற ஆக்கையை பொறுத்தல் புகழேன் அப்படின்னு சொல்லி, அந்த ஒரு பௌர்ணமி காலத்தில் கடல் எப்படி கொந்தளிக்கிறதோ அதுபோல் இறைவனுடைய உணர்ச்சியில் என் உடம்பெல்லாம் அப்படியே புலகாங்கிதம் அடைஞ்சு சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சில பாடல்களில் சொல்கிறார். அந்த அதுக்கும் பிறகு இறைவன் என்ன பண்ணுறான்னா அந்த அனுபவத்தை அவர்கிட்டருந்து எடுத்துடுறான். எடுத்த உடனே அவருக்கு என்ன தோணுதுன்னா, நான் வந்து உன்னை சரியாக பாடலை போல இருக்கு, நீ அதனால தான் என்னை விட்டு மறைஞ்சு போயிட்ட, நீ சரியாக பாடலை போல இருக்குன்னா எல்லாம் செஞ்சார். கடவுள் வந்து இவரை கொஞ்ச நாள் உலகத்தில் இரு, நீ திருவாசகம் பாடுறதுக்காக இருன்னு தான் சொல்லி விட்டுட்டு போயிருக்கான். இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த இன்பம் ரொம்ப பெருசாக இருக்குது, இந்த உடலில் இருக்கிறதும் இந்த உலகத்தில் வாழ்கிறதும் அவருக்கு வந்து பிடிக்கல.
அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, நான் சரியாக பாடலையோ, சரியாக உன்னை கும்பிடலையோ அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறார். ஏன்னா நம்ம வந்து பாடிற்றிலேன் பணியன்னா அவர் பாடியிருக்காரு, பணிஞ்சிருக்காரு, அதெல்லாம் தெரியுது நமக்கு, பாடலில் அவ்வளோதும் இருக்குது. இப்போ அவர் பொய் சொல்கிறாரா அப்படின்னா இல்லை. அவருக்கு என்ன தோணுது, சாமி தன்னை விட்டு போனது காரணம் தன்னோட தகுதி இல்லாது, நம்ம ஒழுங்காக பாடலை போல இருக்கு, நம்ம ஒழுங்காக அவரை வணங்கலை போல இருக்கு அப்படின்னு சொல்கிறார். பாடிற்றிலேன் பணியேன். அப்புறம் இன்னொரு இடத்துல கூட சொல்கிறார் மாணிக்கவாசகர் சொல்கிறாரு, நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார். இதுக்கு என்ன பொருள் தெரியுமா? உன் மேலே எனக்கு பிரியம் இல்லைங்கிறது உனக்கும் எனக்கும் தெரியும். எனக்கு உண்மையான பக்தி இல்லை, இன்னும் வரல. உனக்கும் எனக்கும் தான் தெரியும். நீ தெரிஞ்சிருப்ப, இந்த பய ஒழுங்கான பக்தி இல்லாமல் சும்மா சுற்றிட்டு நிற்கிறான், வெளி வேஷம் போட்டுக்கிட்டு நிற்கிறான்னு உனக்கு தெரியும். எனக்கும் என் மனசுக்கு தெரியும் நம்ம இன்னும் ஒழுங்கான பக்தி செலுத்தலேன்னு. ஆனால் நீ என்னை வந்து திருப்பெருந்துறையில் குருந்த மரத்து அடியில் இருந்து என்னை நீ ஆட்கொண்டாய். ஆட்கொண்டு எனக்கு எல்லா விதமான தீட்சையும் கொடுத்த, உன்னுடைய பாதத்தை தூக்கி எனக்கு தலையில் வச்ச, கையை தூக்கி தலையில் வச்ச, வாயினால் சிவாயனம்னு உபதேசம் பண்ணுன, இப்படி எல்லா தீட்சையும் கொடுத்துட்டேன். இதை உலகத்தில் இருக்கா எல்லாரும் பார்த்துருக்காங்க. அன்பு இல்லைங்கிறது உனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் நீ என்னை பெருமைப்படுத்தினியே, அது இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரியும். நான் தனக்கு அன்பின்மை நானும் தானும் அறிவோம், தான் என்னை ஆட்கொண்டது எல்லாரும் தாம் அறிவார்னு ஒரு இடத்துல சொல்றார். இன்னொரு இடத்துல சொல்றாரு, ஆடுகின்றிலை, தனக்குத்தானே சொல்லுகிறார், நீ சாமியை நினைச்சு ஆடவில்லையே, ஆடுகின்றிலை கூத்துடையான்களற்கு அன்பிலை. கூத்துடையான்னா யாரு? கூத்தாடுறவன் யாரு? சிவபெருமான் நடராஜர். கூத்துடையான்களற்கு அன்பிலை, அவனுக்கு அன்பு செலுத்தல. என்புருகி பா மனம் உருகும்படியாக என்பும் உருகும்படியாக நீ பாடவில்லை. பதைப்பதும் செய்கிலை பணிகிலை, பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதுமில்லை, துணையிலி பிண நெஞ்சே தெருவுதோர் அலறிலை, தெருவுதோறும் அலறி தேடலை சிவபெருமான, செய்வதொன்று அறியேனேன்னு இன்னொரு இடத்துல சொல்றார். இதெல்லாம் ஏன் சொல்றாருன்னா, அவருக்கு ஒரு குற்ற உணர்ச்சி என்ன இருக்குன்னா, சாமி திருப்பெருந்துறையிலேருந்து காட்சி கொடுத்தவர் நம்மளை அழைச்சிக்கிட்டு தானே அவரோட போயிருக்கணும், அங்கே போனால் இந்த உலக வாதனையெல்லாம் கிடையாது இல்லை, துன்பம்லாம் கிடையாது இல்லை, அவரோட நல்லா சந்தோஷமாக இருக்கலாம்ல, அவர் ஏன் என்னை விட்டுட்டு போனார், அப்படி விட்டுட்டு போனாததுக்கு இதெல்லாம் காரணமாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அந்த நினைப்பை தான் நமக்கு சொல்லுகின்றார். பாடிற்றிலேன் பணியேன் நீ ஒளித்தாய்க்கு. சிவபெருமான் ஒரு காரணத்துக்காக மாணிக்க வாசகரை இந்த மண்ணுலகத்தில் விட்டு விட்டு சென்றார். என்ன காரணம் அப்படின்னா, இந்த திருவாசகம்ங்கிற நூல் சாமி அழைச்சிட்டு போயிட்டாருன்னா அப்படி திருவாசகம் நமக்கு கிடைக்கும். இப்போ அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாட்டு, ஒரு நானூறு பாட்டு திருக்கோவையார் எல்லாம் கிடச்சிருக்குது. இப்போ நம்ம அதை உருகி உருகி படிச்சுட்டு உட்காந்துருக்கோம். எல்லா மக்களும் இதை வச்சுக்கிட்டு தான் இறைவனை தேடுறதுக்கு போகிறாங்க. இப்பேற்பட்ட நூலை மாணிக்க வாசகர்கிட்டேருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் சாமி இங்கே விட்டுட்டு போயிருக்காரு. இருந்தாலும் அவருக்கு என்ன நினைப்பு வருதுன்னா, நம்ம இது என்ன தான் இருந்தாலும் இந்த உலகத்தில் வாழ்றது கஷ்டமாக இருக்குல்ல, நோய் வருது, பிணி வருது, துன்பங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, எல்லாம் ஒரு ஒரு வேளை சாப்பிட்டா மறுபடியும் பசிக்குது, கொஞ்சம் தண்ணி குடித்தா இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு தாகம் வந்து அப்புறம் நம்ம தண்ணி அதுக்காக தேட வேண்டியா இருக்குது, ஒன்றையே தேடி இருக்கிறது போல் தண்ணியை போய் தேட வேண்டியா இருக்கே அப்படின்லாம் கவலைப்படுறாரு அவர். அவர் மிகுந்த பக்தி உடையதுனால அப்படியெல்லாம் சொல்கிறாரு. அதனால் நீ ஒளித்தாய், நீ என்னை விட்டு மறைந்து போய்விட்டாய். அப்படி மறைந்து போனதிற்கு போனதுக்கு பிறகு அவரை நினச்சி நான் துடிக்க வேண்டும் என்று பக்கத்தில் இருந்தியே, நீ எனக்கு காட்சி கொடுத்த, எனக்கு தீட்சையெல்லாம் கொடுத்த, உபதேசம் பண்ண, எல்லாத்தோட உன்னோட நான் இருந்தேன், நான் உனக்கு நேராக இருக்கும் பொழுது எனக்கு நல்ல ஆனந்தமாக இருந்தது, அந்த எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு நீ போயிட்டியே. ஒளித்தாய், ஒளித்தாய்ன்னா என்ன பொருள்? என்னிடமிருந்து நீ மறைந்து போய்விட்டாய். ஒளித்தாய், ஒளித்தாய்க்கு அப்படி ஒளிச்சுக்கிட்டு போயிட்டீன்னா நான் உன்னை தேடி இருக்கணும், ஆடி இருக்கணும், அலறி இருக்கணும், பாடி இருக்கணும், யார்ட்டையாவது போய் எங்கே இருந்தா எங்கே இருந்தார் இந்த எங்கே காணும் அப்படின்னு கேட்டிருக்கணும். களைச்சி போய் படுத்து கிடந்தாக்கா மனசாலையாவது ஐயோ அவர் என்னை விட்டு போயிட்டாருன்னு மனம் உருகி இருக்கணும். ஒன்றுமே இல்லாமல் இருக்கியே, ஒன்றுமே இல்லாமல் நான் இருக்கிறேன், எதை நினச்சிக்கிட்டு இருக்கிறேன்? இந்த கொழுத்த ஊன் உடம்பு இருக்கே, பச்சூன், பச்சூன் வீடிட்டிலேனை, அதை பசுமை ப்ளஸ் ஊன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? பச்சை இறைச்சி பிண்டம், அதாவது நல்ல கொழுத்து போன இந்த உடம்பை அவர் என்னை விட்டு மறைஞ்சு போனாரே, அந்த விரகதாபத்தினாலே என் உடலை நான் அழித்து விட வேண்டாமா, இந்த உடம்புலேருந்து இந்த உயிர் பிரிய வேண்டாமா, அந்த ஏக்கத்திலே உயிர் போயிருக்க வேண்டாமா, அப்படி போகாமல் நான் உயிரோடு இருக்கிறேனே. இவ்வளவு அதை வந்து தாழ்வாக நினைக்கிறாரு. அவர் மறைஞ்சு போனோன்னே இவரும் இறந்து போயிருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்படி இல்லாமல் நான் உயிரோடு இருக்கிறேனே, அது ஒரு தாழ்வு, நான் செய்த குற்றம். ஆகவே அப்படிப்பட்ட குற்றம் செய்த என்னை கைவிட்டு விட வேண்டாம். இது வந்து நம்ம மாணிக்க வாசகருடைய நிலையிலிருந்து பார்க்கணும். நம்முடைய மிகுந்த நெருங்கிய உறவினர்கள் யாராவது உயிர் போயிடுச்சுன்னா நமக்கு என்ன மாதிரி மனநிலை வருதோ அதே மாதிரி கடவுள் மறைஞ்சு போனோன்னா அவருக்கு மனநிலை வருகிறது. அதை பாடுறார். இன்னும் சில இடங்கள்ல கூட சொல்றாரு, நீ மறைஞ்சு போனோடனே தீயில் வீழ்கிறேன், தின்வரை உருள்கிறேன். தின் ஒரு தீயில் விழுந்து நான் இறந்து விடாமல் இருக்கனே, ஒரு மலையிலேருந்து உருண்டு என்னுடைய உயிரை போக்கிக்காமல் இருக்கிறனே, கடலில் கூட விழுவாமல் இருக்கிறனே அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு இடத்துல நெருப்பும் உண்டு யானை உண்டு, நெருப்பெல்லாம் இருக்குது, ஆனாலும் நான் உயிரோடு இருக்கேன். நெருப்பும் உண்டு யானும் உண்டு, நானும் இருக்கேன், நெருப்பும் இருக்குது. நீ போயிட்டியே, என்னை விட்டு மறைஞ்சு போயிட்டியே, நான் அந்த நெருப்பில் வந்து செத்து போயிடக்கூடாதா? ஆனால் அதுவும் இருக்குது, நானும் இருக்கேன், ஆனால் நான் தான் போய் விழுவலை அப்படிங்கிறார் ஒரு இடத்துல. யானும் உண்டு இருந்தது உண்டு ஆயினும் அப்படின்லாம் சொல்கிறார். ஆகவே திருப்பி சிவபெருமான் மாணிக்க மணி போன்ற அழகிய தேகத்தை நமக்கு காட்டி அவன் இந்த உலக துன்பங்களெல்லாம் வந்து படாத இன்பத்தை தந்திருந்தும் கூட அவன் அந்த மாணிக்க வாசகரை விட்டு மறைந்து போய்விட்டான். மணி நீ ஒளித்தாய்க்கு, அப்படிப்பட்ட நீ என்னை விட்டு மறைந்து போன உன்னை பார்த்து நான் ம நானும் மறைந்து போகாமல் இந்த உடம்பையே காப்பாற்றிக்கிட்டு இதுக்கு சாப்பாடு போட்டு இந்த சா உடம்பை வளர்த்து கொண்டு இருக்கிறேனே அப்படிங்கிறார். அதுக்கு பிறகு என்னென்னலாம் செய்யலைங்கிறத வரிசையாக சொல்லுகிறார். மனமொழிமைகளால் உன்னை தேடவில்லை அப்படிங்கிறத அடுத்தது சொல்ல வர்றார். அந்த மனத்தினால என்ன செய்யலை, வாக்குனால என்ன செய்யலை, உடம்புனால என்ன செய்யலைங்கிறத சொல்ல வருகிறார். முதல்ல ஆங்கு வியந்து சிவன் எவ்விடத்தான் என்று அலறி தேடிற்றிலேன். ஆங்கு ஆங்கு வியந்து, அந்த ரெண்டு ரெண்டு வார்த்தைகளையும் கொஞ்சம் சிந்திக்கணும். ஆங்கு என்றால் எந்த இடத்துல? திருப்பெருந்துறையில். சிவபெருமான் திருப்பெருந்துறையில் தானே காட்சி கொடுத்தான், அங்கே தான் மறைஞ்சு போயிட்டான். ஏன் வியக்கிறாரு அவர் மறைஞ்சு போனோன்னு ஏன் வியப்பு வருது அப்படின்னா, எதுக்கு ஒரு மனிதர் உட்கார்ந்துருக்காரு, அந்த மனிதர் உட்கார்ந்துருக்கிறவர் எங்கேயாவது எழுந்துச்சு போகிறாரு, போனவர் திரும்பி வரல. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்? போய் தேடுவோம், எங்கே இருக்கார் எங்கே இருக்காருன்னு பார்ப்போம். ஓஹோ, இந்த ரூமில் இருப்பாங்களோ, அந்த ரூமில் இருப்பாங்களோ, இல்லை பக்கத்து வீட்டுக்கு இருப்பாங்களோ, கீழே போயிருப்பாங்களோ இங்கே அப்படின்னு தேடலாம். மாணிக்க வாசகர் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்காரு, எதுக்கு இருக்கிற சாமி மறைஞ்சு விட்டார். அப்போ எப்படி இருக்கும்? திடீர்னு உட்காந்துருக்கோம் பத்து பேரும் காணா போயிட்டா, கதவு சாத்தியிருக்கு, ஒருத்தர் எழுஞ்சி போனதையும் நான் பார்க்கல, எல்லாரும் இல்லை நான் உட்காந்துருக்கேன் நான் மறைஞ்சு போயிடுறேன், உங்களுக்கு எப்படி இருக்கும் குபீர்னு. அப்போ வியந்து பாருங்க, அது எவ்வளோ ஒவ்வொரு வார்த்தையும் அப்படி வருது பாருங்க. ஆங்கு வியந்து, ஆங்குங்கிறத நீங்கள் எங்கே நினச்சக்கூடாது. திருப்பெருந்துறையில் சிவபெருமான் திருமேனி கொண்டு வந்து அங்கே உட்கார்ந்துருக்கும் பொழுது திடீர்னு மறைஞ்ச பொழுது வியந்து, ஐயோ இங்கே உட்காந்தாங்களா, இப்போ தானே சாமி உட்காந்துருந்தாங்க, அவங்க என்னை அழைச்சிட்டு போவாங்கன்னு பார்த்தானே பார்த்தேனே, அவருக்கு இந்த காலின் அடியிலே நான் உட்காந்துருக்கலாம்னு பார்த்தேனே, அவரோட பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கே, அப்படிப்பட்ட சிவபெருமான் காணுமே அப்படின்னு வியப்படைஞ்சு சிவன் எவ்விடத்தான் என்று அலறி, ஐயோ இருந்தவர் காணுமே, எங்கே காணும் சாமி அப்படின்னு அலறவில்லை. ஆக இந்த இடத்துல அப்பொழுது வியப்புற்று சிவபெருமான் எவ்விடத்துள்ளான் என்று கூறி கதறி தேடிற்றிலேன். அடுத்தபடியாக எவர் கண்டனர் என்று ஓடிட்டிலேன். சரி, இறைவன் திடீரென்று மறைந்து போனதை நினைச்சு அலறவில்லை அலறவில்லை. சரி, எங்கேயாவது போயிருப்பாரோன்னு அடுத்த தெருவுக்கு, பக்கத்து தெருவுக்கு, அடுத்த ஊருக்கெல்லாம் போய் தேடலாம்ல, அதுவும் நான் செய்யலை. எவர் கண்டனர் என்று ஓடிட்டிலேன். அப்பெருமானை எவர் பார்த்தனர் என்று சொல்லிக்கொண்டு ஓடவும் இல்லை. இங்கே ஒரு இடத்துல நம்ம நினச்சி பார்க்கணும், சாமி போகும்பொழுது எல்லாம் சொல்லிட்டு தான் போனார், நான் மறைஞ்சு போக போகிறேன், நீ இந்த ஊர்லேயே இரு, நீ நேராக தில்லைக்கு வா, அங்கே தில்லையம்க்கு வர்றதுக்கு இடையில நீ பாட்டு பாடிக்கிட்டு வா அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காரு. கோலம் ஆர்தரு பொதுவினில் வருகை என ஏழை என்னை ஈங்கொழித்தருளி. கோலம் ஆர்தரு பொதுவினில் நல்ல அழகு நிறைந்த திருச்சிற்றம்பலத்துக்கு தில்லையம்பதிக்கு நீ வான்னு சொல்லிட்டு தான் போனார். ஆகவே இவர் என்ன சொல்கிறாரு, சாமி போனதுக்கு அதெல்லாம் காரணம் இல்லை, நான் வந்து தகுதி இல்லாதவனாக இருக்கிறேன், அதனால தான் மறைஞ்சு போயிட்டாரு. அப்படி மறைஞ்சு போனவரை நான் தேடி ஒவ்வொரு இடமா சென்று ஓடி ஓடி போய் தேடலை அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு அடுத்தது கிடந்து உள்ளுருகேன், ஓய்ந்து கிடந்து. சரி, முதல்ல அலறல, அப்புறம் எங்கே போ எங்கே இருக்காருன்னு சொல்லி ஒவ்வொரு இடமா போய் தேடலை, ரெண்டும் செய்யலை. அலறினாலும் களைப்பு வரும், ஓடி ஓடி தேடினாலும் களைப்பு வரும். அப்போ ரெண்டும் களைப்பு வர்றதுனால ஒரு இடத்துல படுத்து கிடக்கிறார். படுத்து கிடக்கும் பொழுது ஐயோ எங்கே இருக்காரோ தெரியலையேன்னு மனசாலையாவது உருகணும்ல, அதுவும் உருகவில்லை அப்படிங்கிறார். இறைவனை பல இடங்களிலும் ஓடி தேடியும் எதிர்பட்டவரிடம் கேட்டு உடல் உறுப்புகளும் நாவும் சோர்வுற்றதினால் அம்முயற்சிகளில் ஈடுபட இயலாது செயலற்று வீழ்ந்து கிடந்து உருகேன். செயலற்று உருகி கடவுள் போயிட்டாரே போயிட்டாருன்னு மனசுலையும் உருக்கம் இல்லை. ஆகவே முக்கரணங்களினாலும் உன்னை நான் தேடாமல் இருந்து விட்டேன். நீ மணி போன்றவன், மணி போன்ற உன்னை நான் பாடவில்லை, உன்னை பணியவில்லை. இந்த பசுமையான ஊன் நிறைந்த இந்த உடலையே நான் காப்பாற்ற வேண்டும் என்று நான் இருந்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் திடீரென்று நீ மறைந்து போனதை நினைத்து அலறவில்லை, உளரவில்லை, தேடவில்லை, மனமும் உருகவில்லை. நின்று உழைத்தனனே. நின்று அப்படின்னா இந்த உடலிலே உயிர் நின்று நிலை பெறுவதற்காக, அதற்காகவே நான் உன்னை பற்றி நினைக்காம என்னை பற்றியே நினச்சிக்கிட்டு இந்த உலகத்தில் நான் நல்லா நீடித்து இருக்கணும்னு. ஏனென்றால் இந்த உடல் வாழ்க்கை, இந்த உடலானது நோய்கள் மிகுந்தது, மூப்பு மிகுந்தது, இந்த உடலுக்கு நிறையா துன்பம் இருக்குது. இந்த உடம்பையே கவனிச்சுக்கிட்டு இருக்கிறானே, நான் வந்த காரியத்துக்கு போகிற வழிக்கு நல்ல வழி தேட வேண்டாமா? நான் உன்னையே தேடி இருக்க வேண்டாமா? நான் உடம்பையே ரொம்ப தேடிக்கொண்டு இருக்கிறேனே அப்படின்னு அவர் தன் கழிவிறக்கப்படுகிறார், தன்னையே அவர் வருத்தப்பட்டு கொள்கிறார்.
இந்த ஓ நின்று முதலே சொன்னது போல நின்று உழைத்தனனே, இந்த உடலிலே நின்று இந்த உடல் நன்றாக இருக்க வேண்டும் என்று அதற்காகவே உடலை நன்றாக பாதுகாப்பதற்காகவே என்னுடைய வாழ்நாளை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். இதில் மனம், மொழி, மெய் மூன்றும் செயல்படுவதை நாம் அறியலாம். சிவன் எவ்விடத்தான் என்று அலறி தேடிற்றிலேன். அலறுதல் இது மொழியினுடைய பணி. அப்போ கடவுளை மொழியால் வணங்கணும், வாயால் வணங்கணும், அதை நான் செய்யலை. எவர் கண்டன் என்று ஓடிட்டிலேன், அவர் எங்கே இருக்கார் கடவுள்னு ஓடி போய் பார்க்கல. அப்போ உடம்பாலையும் ஒன்றும் செய்யலை. இப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ சாமி வந்துட்டு நமக்கு ஒன்றும் மறைஞ்சு போகல. ஆனாலும் உடம்பால் ஏதாவது பணி செய்யலாமான்னா ஒரு பூ கட்டி சாமி கொடுக்கலாம், உடம்பால் செய்கிற பணி. ஒரு கோயிலை கூட்டலாம், வேறு கோயிலுக்கு ஏதாவது வேண்டியதை நம்ம உடம்பால் செய்யலாம். நம்ம மாற்றிக்கணும். இதே மாதிரி நம்ம செய்ய முடியுமா? இதே மாதிரி அமையாது. இப்போ கடவுள் வந்து திடீர்னு மறைஞ்சு போயிருந்தால் இதெல்லாம் சொல்லலாம். நம்ம என்ன நம்ம பணிகளை இப்படி மாற்றிக்கணும். மொழி இல்லைன்னாக்கா, மொழியா இல்லைன்னாக்கா அவர் வந்து இறைவன் க எங்கேயோ போயிட்டாரேன்னு சொல்லி அலறுகிறார். நம்ம என்ன செய்யலாம்? இந்த தேவார திருவாச பாடல்களை படிக்கலாம். கிடந்து உள்ளுருகேன், கடவுள் என்னை விட்டு போய்விட்டாரே என்று மனம் உருகவில்லை என்று மனம். ஆகவே இதில் எந்த பாடலில் மூன்று செய்திகள் நமக்கு கிடைக்குது. என்னென்ன கிடைக்குதுன்னா, நம்ம மனத்தினால் கடவுளை நினைக்கணும், வாயினால் அவனுடைய பெருமைகளை சொல்லணும், உடம்பால் அவனுக்கு என்னென்ன காரியங்கள் நம்மளால் கைங்கரியங்கள், கோயிலுக்கு செய்ய வேண்டிய கை கூட்டுதல், மெழுகுதல், புஷ்பம் தொடுத்தல், சாமிக்கு வஸ்திரத்தை துவைச்சு கொடுத்தல், அங்கே இருக்கிற விளக்குகளை கொண்டு வந்து நல்லா விளக்கி தூய்மையாக பாசி இல்லாமல் தினம் கோயிலுக்கு பளிச்சுன்னு விளக்கெறியிற மாதிரி கொடுக்கறது, நம்மால் முடிஞ்ச திருப்பணிகளுக்கு உதவி செய்கிறது, இது மாதிரி நல்ல காரியங்களை நம்ம செய்யலாம். இந்த மூன்றையும் தான் இங்கே சொல்கிறார். ஆகவே இறைவனிடமிருந்து நாம் இடையறாத பேரானந்தமும் அவனுடைய திருவடி பேறு நமக்கு வேணும்னா மனதினாலும் மொழியினாலும் மெய்யினாலும் உடம்பினாலும் அவருக்கு நம்மால் ஆன பணி, நம்மளாலுக்கு முடியாத செய்ய வேண்டியில்லை, நம்மளால் முடிந்த பணிகளை செய்து கொண்டே வரும். ஆகவே இந்த மூன்றும் செய்யாமல் இந்த உடலை நன்றாக ஓம்புதற் பொருட்டு, உடலை நன்றாக வாழ வைத்தல் பொரு பொருட்டு இந்த உடலை பாதுகாத்து வருகிறேன். எப்படி இல்லாமல் முக்கரணங்களாலும் இறைவனை வழிபட வேண்டும் அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். இதில் வந்து பிரபஞ்ச வைராக்கியம் சொல்லப்படுகிறது. பிரபஞ்ச வைராக்கியம்னா பிரபஞ்சத்தை நாம் முறையாக பயன்படுத்துதல், இந்த உலகம் நிலையில்லாத உலகத்தில் பற்றற்று நின்று வாழ்வதற்கான செய்திகளை இதில் எப்படி சொல்கிறாருன்னா, சிவன் எவ்விடத்தான் என்று அலறி தேடிற்றிலேன், அவனை தேடவில்லை. யார் பார்த்தாங்க?
என்று யாரிடமும் விசாரிக்கவில்லை, மனம் உருகவில்லை. இவற்றில் ஈடுபடாமல் என்னுடைய உடலையே நான் கவனித்து கொண்டு கடவுளை பற்றி நினைக்காமல் வாழுகிறேனே அப்படின்னு சொல்கிறதுனால இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நீங்கி எப்பொழுதும் இறைவனையே சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறத மாணிக்கவாசகர் நமக்கு சொல்கிறதுனால பிரபஞ்ச வைராக்கியம் அப்படிங்கிற கருத்து இந்த பாடலிலே நமக்கு தெளிவாக புலனாவதை நாம் அறியலாம். இந்த பாட்டை மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாம். பாடிற்றிலேன் பணியேன் மணி நீ ஒளித்தாய்க்கு பச்சூன் வீடிற்றிலேனை விடுதி கண்டாய் வியந்து ஆங்கு அலறி தேடிற்றிலேன் சிவன் எவ்விடத்தான் எவர் கண்டனர் என்று ஓடிற்றிலேன் கிடந்து உள்ளுருகேன் நின்று உழைத்தனனே. திருச்சிற்றம்பலம்.